ஒவ்வொரு நாளும் Life With Nature Suba ஆரோக்கியமான ஊட்டச்சத்து நிறைந்த மனநிலை சார்ந்த நிறைய விஷயங்கள், பொதுவான கருத்துக்கள், யாரையும் குறிப்பிட்டு எப்பவும் சுபா சொல்லவே மாட்டேன். அண்ட் சுபா சொல்கிற உணவுகள் உங்களுக்கு அலர்ஜிஸை ஏற்படுத்தும்னா எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. அண்ட் காமனாக சில விஷயங்கள் இந்த பசங்களோட மனசில் திரும்ப திரும்ப ஒரு பயம், ஒரு குழப்ப நிலையில் இருந்துகிட்டே இருக்கும். நிறைய பேர் திரும்ப திரும்ப இந்த ஒரு மனப்புரிதல் வந்து ரொம்பவே மிஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி சுபா சொல்கிற ஒவ்வொரு ஹெல்த் கேர் விஷயங்களும் அறிவுரைகளும் கணவன் மனைவி ஹாப்பிக்கு மட்டும், சந்தோஷத்திற்கு மட்டும். ஏன்னா இங்கே நிறைய பிரச்சனை, வாக்குவாதங்களில் எதுக்கு சண்டை போடுறோம் அப்படின்னு தெரியாமலே சண்டை போடுறவங்களாம் இருக்காங்க. ஸோ புரிதலோடு வாழ்க்கையை அடுத்தடுத்து கொண்டு போங்க. நான் சொல்கிற எல்லா விஷயமும் கணவன் மனைவிக்கு மட்டும்தான் பொருந்துன்றதையும் புரிஞ்சுக்கோங்க. பொதுவான கருத்துக்கள். அண்ட் இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னன்னா, ரொம்ப திக்னஸ் வேணும் அப்படின்ற பட்சத்தில், திக்னஸ் அப்படின்னா பருப்புகள் வந்து எப்போவுமே கொஞ்சம் நிறைய எடுத்துக்க பாருங்க. இந்த மாதிரி வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன், வால்நட்டு, ஆல்மண்ட், இந்த மாதிரி உலர் பருப்புகள் கொஞ்சம் ஹெல்த்தியான முறையில் வாங்கி சாப்பிடுங்க. ஸோ ஆரோக்கியமான பருப்புகள் எடுக்கும் பொழுது உங்களுக்கு அந்த திக்னஸ், இப்போது பாதாம் எடுக்கிறது, வால்நட்டுன்றது ஒரு பருப்பு எடுத்துக்கிறது, அது ஒரு பருப்பு, ஓகே. அண்ட் அதே மாதிரி சாரப்பருப்புன்றது ஒரு பருப்பு. முந்திரி கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. அண்ட் உங்களுக்கு வேறு பம்கின் சீட்ஸு, வேறு என்ன பருப்புகள் கிடைக்குதோ உங்கள் பிளேசஸில் ஹெல்த்தியாக எடுக்கும் பொழுது இந்த திக்காக வேணும் அப்படின்னு பசங்க கேட்குறீங்க இல்லையா, விந்து வந்து திக்காக வேணுன்றவங்க விட்டமின்ஸ் உடம்புல சேர சேர உங்களுக்கு அந்த திக்னஸ் அளவு வந்து கொடுக்கும். சில பேர் விட்டமின்ஸ் எடுக்க மாட்டாங்க, விட்டமின்னா என்னன்னே தெரியாமலாம் சில பேர் இருப்பாங்க. விட்டமின்ஸ் பக்கமே போக மாட்டாங்க, ஆரோக்கியமாக சாப்பிட மாட்டாங்க. மினரல்ஸ் வேணும், அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வேணும். இதை தான் நான் வீடியோவில் சொல்லிட்டு இருக்கேன் ஊட்டச்சத்துல. ஸோ இப்படி ஹெல்த்தியாக எடுக்கும் பொழுது உங்களுக்கு ஈவனாக பேலன்ஸ் ஆயிடும். இப்போ புரிஞ்சுதா? அடுத்து இந்த கவர் மாற்றுறதுல கணவன் மனைவி ஹாப்பிக்கு இப்போ பேபி வேண்டாம், ஒரு சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில் கவர் போட்டு, நீங்கள் கவர்னா புரியுதா, சேஃப்டி கவர்ஸ் போடுங்க அப்படின்னு அந்த உரையை போடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதனால வந்து விரைப்பு வந்து குறையுதுன்னு ஒரு கம்ப்ளைண்ட்ஸ். அப்படி கிடையாது. இப்போ நீங்கள் முன் விளையாட்டுகளில் கொடுக்கும் பொழுது ஃபஸ்ட்டே வந்து உரையை போட்டுட்டு அதுக்கப்புறம் ப்ளே முன் விளையாட்டுகள் கணவன் மனைவி ஹாப்பி கொடுத்துட்டு அப்படி நீங்கள் வந்து ஹாப்பி ஃபீல் பண்ணுங்க. நீங்கள் மாற்ற நேரத்தில் கரெக்டாக போடணும். நீங்கள் அது சரியாக ஃபிட்டாக போடலனாலும் பிரச்சனை. ஸோ பேபிக்கு இப்போதைக்கு பேபி வேண்டாம் அப்படின்றவங்க மஸ்ட்டு சேஃப்டி கவர்ஸ் போட்டு தான் ஆகணும். இது ரொம்ப ரொம்ப கட்டாயம். நான் வரும்பொழுது வெளியில் விட்டுருவேன், இந்த கதையே வேண்டாம். So must cover, safety covers must use பண்ண பழகுங்க. இது வந்து காரணம் சொல்லாதீங்க, எஸ்கியூஸ் சொல்லாதீங்க.
ஸோ இதனால் ஹாப்பி கிடைக்காது அப்படின்ற அந்த மனப்புரிதலை கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு வந்து இப்போதைக்கு பேபி வேண்டாம், ஒரு ஆரோக்கியமான முறையில் நீங்கள் பண்ணும் பொழுது கணவன் மனைவி ஹாப்பி, அப்போ அந்த இடத்துல கவர் ஃபஸ்ட்டே போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் ஹாப்பி பண்ணுங்க. அது நான் வந்து ஹாப்பி முன் விளையாட்டெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் ஹாப்பி அப்படின்னு வரும்பொழுது அந்த இடத்துல அந்த தூண்டுதல் வந்து கொஞ்சம் ஸ்கிப் ஆகும் பொழுது டவுன் ஆயிரும். Now clear. So ஹாப்பின்றது நம்ம உருவாக்குறதுல தான் இருக்கு. அந்த நரம்பு வந்து இங்கேருந்து அந்த ஒரு ஃபீல் கொடுக்கும் பொழுது, அந்த உணர்வு உணர்ச்சிகள் தூண்டும் பொழுது எங்கேயோ மைண்ட் டைவர்ட் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த தூண்டுதல் வந்து அப்படி கம்மியாயிரும். இது ரியாலிட்டி, ஓகேயா? ஸோ அந்த ஒரு வைபோட கணவன் மனைவி ஹாப்பியை வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து கொண்டு போகும்பொழுது கிளைமேக்ஸ் எண்ட் வந்து ஈஸியாக ஃபினிஷ் ஆயிரும். நீங்கள் அந்த இடத்துல எங்கே மைண்டை டைவர்ட் பண்ணோன்னா, இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக வருது, ரொம்ப குயிக்காக வருது, டக்கு டக்குன்னு வெளியில் வந்துடுது, வச்ச உடனே வருதுன்னு சில கம்ப்ளைண்ட்ஸ் பசங்க சொல்கிறீங்க இல்லையா? அவங்க என்ன பண்ணணும்னா மைண்டை வந்து வர்ற மாதிரி இருக்கும் பொழுது அந்த ஃபீல் தெரியும் இல்லையா? அப்போ மைண்டை கொஞ்சம் டைவர்ட் பண்ணிங்கன்னா ஸ்டாப் ஆயிரும். ஏன்னா எல்லாத்துக்கும் காரணம் இந்த மனசு. இந்த மனசை வந்து நம்ம ரொம்ப கண்ட்ரோலாகவும் வச்சுக்கணும், ரொம்ப புரிதல்லையும் கொண்டு போகணும். ஸோ கொஞ்ச நேரம் ஸ்கிப் பண்ணும் பொழுது அந்த மைண்டு டைவர்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் திரும்பவும் ஃபர்ஸ்ட்ல இருந்து வரணும். இதுல ப்ளஸ்ஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. சில பேர் வந்து மைண்டு டைவர்ட் பண்றேன் அப்படின்ற பேர்ல ஸ்ட்ரெஸ் ஆக்கிப்பாங்க. அப்படி பண்ணக்கூடாது. அப்பதான் லோனை பத்தி திங்க் பண்றது, அப்பதான் என்ன பிரச்சனை நடந்ததோ என்ன சண்டை போட்டாங்களோ அதை பத்தி திங்க் பண்றதுன்னா எலும்புறதுலயே பிரச்சனையாயிரும். See the difference. ஸ்ட்ரெஸ்ன்றது வேற, மைண்ட் வந்து ஒரு இடத்துல இப்போ ஒரு பாட்டு ரொம்ப பிடிக்குது, அந்த பாடலோட வரி ரொம்ப பிடிக்குதுன்னா மைண்ட் அப்படி டைவர்ட் பண்றது. வித்தியாசம் புரியுதா? பிரச்சனையை நினைக்க சொல்லலை, சந்தோஷமான மனப்புரிதல்ல மைண்டை மாற்றும் பொழுது அந்த ஒரு ஹாப்பினஸ் வந்து மைண்டு மாத்தின மாதிரியும் இருக்கும், கொஞ்ச நேரம் கொண்டு போன மாதிரியும் இருக்கும், உங்களுக்கு ஹாப்பியும் கொடுத்த மாதிரி இருக்கும். See the difference. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம என்னென்ன பண்றோன்றத புரிதலுக்கு வாங்க. இதுதான் அறிவுரையா உங்களோட நான் பகிர்ந்துட்டு இருக்கேன். ஸோ now clear. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது சரியான முறையில் கரெக்டாக ஹெல்த் எக்ஸ்பர்ட் சொல்லும் பொழுது அதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது அது உங்களுக்கு செட் ஆகுது, கம்ஃபர்டபுளாக இருக்கும் பட்சத்தில் ஆரோக்கியம் மட்டுன்றதை புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி ரொம்ப ஒல்லியாக இருக்குது அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக அதை பகிர்ந்துக்கிறேன். ஒரு கொஸ்டின், இது எல்லாமே லைவ், நான் ரீசன்ட் டேஸில் லைவ் வந்தேன், அதில் இருந்த கொஸ்டின்ஸ் தான் அடுத்தடுத்து பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம கமெண்ட்ஸ் வந்து ஆஃபில் தானே வச்சுருக்கோம். ஸோ புரிதலுக்கு தான் வீடியோஸ் வந்து கொடுத்துட்டுருக்கோன்றதை மஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க.
அண்ட் பருப்புகள் நான் நிறைய சொல்லியிருக்கேன். உங்களால் வந்து இந்த பாதாம் பருப்பு அண்டு வால்நட்லாம் எடுக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் வேர்க்கடலை கூட சிறந்தது. ஆனால் வேர்க்கடலை சில பேருக்கு வந்து பித்தத்தை வந்து கொடுக்கும், தலை சுத்துதுன்னுவாங்க, வாந்தி வருதுன்னுவாங்க. ஸோ அவங்களுடைய உடல்நிலை என்ன வகை அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுதா? உணவில் கொஞ்சம் அதிகமாக பூண்டு எடுத்துக்கிறது, பெருங்காயம் எடுத்துக்கிறது, மிளகு எடுத்துக்கிறது, கொத்தமல்லி இலைகள் எடுத்துக்கிறது, இது எல்லாமே ஒரு விருப்பத்தை கொடுக்கிறது. ஆனால் எந்த ஒரு உணவாக இருந்தாலும் மீடியமாக தான் எடுக்கணும். ஒரே நாளில் வரப்போகிறது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சாப்பிடும் பொழுது அதனுடைய சத்து உடம்புல சேர சேர உங்களுக்கு அதற்கான பலனும் அதற்கான ரிசல்ட்டும் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இன்னைக்கே சாப்பிட்டு ரிசல்ட் நாளைக்கே தெரியும் நான் சொல்லலை. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அந்த உணவு வகைகளை வந்து பிரித்து பிரித்து எடுக்கும் பொழுது, பிரித்து பிரித்து சாப்பிடும் பொழுது ஆரோக்கியம் மட்டுன்றதை புரிஞ்சுக்கோங்க. சில பேர் சின்ன வெங்காயம்லாம் எடுப்பாங்க, அது உடம்புக்கு நல்ல ஒரு குளுமையை கொடுக்கக்கூடியது. ஆனால் எந்த நேரத்தில் சாப்பிட்றோம் அப்படின்றது இருக்கு. இப்போ வெந்தயத்தையும் சாப்பிட்டு நான் பழைய சோறையும் சாப்பிட்றேன்னா உடம்பு இன்னும் கூலாக்கிடும். ஸோ உங்களுக்கு உடம்புக்கு குளிர்ச்சி வேணும்னா பிரித்து பிரித்து சாப்பிடணும். மீனிங் புரியுதா? இப்போ ரொம்ப வந்து வழவழப்பு தன்மை கொடுக்கக்கூடியதெல்லாம் ரொம்பவே நல்லது பசங்களுக்கு. வெண்டைக்காய் அண்ட் வெந்தயம், உளுந்தங்களி இதெல்லாம் ரொம்பவே நல்லது. ஆனால் நம்ம அதெல்லாம் ஸ்கிப் பண்ணுவோம். அதெல்லாம் ஆரோக்கியமான முறையில் ஒரு வெந்தய கஞ்சி பூண்டு போட்டு சாப்பிடும் பொழுது அதனுடைய சத்து அப்படியே கிடைக்கும். உளுந்தங்களி எடுத்துக்கும் பொழுது அதனுடைய சத்து அப்படியே கிடைக்கும். ஸோ இப்படி நீங்கள் இதெல்லாம் பருப்பு தானே, இப்படி பிரித்து பிரித்து சாப்பிட்டீங்கன்னா ஆரோக்கியமும் உங்களுக்கு கிடைச்சிரும், நீங்கள் கேட்குற அந்த தன்மை கொழ கொழப்பு தன்மையும் கிடைச்சிரும். ஸோ now clear. எடுக்கிற உணவை நீங்கள் கரெக்டாக பிரித்து ஒரே நாளில் சாப்பிடாம கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாளும் சாப்பிடும் பொழுது ஆரோக்கியம் மட்டுன்றதை புரிஞ்சுக்கோங்க. இதில் கூட சில பேருக்கு வந்து ஒரு குழப்பம் வரும், எதை எந்த நேரத்தில் சாப்பிட்றதுன்னு. இப்போ வெந்தயம்லாம் ஊற வச்சு சாப்பிட்றீங்கன்னா காலையில் வெந்தய கஞ்சி காலையில் குடிங்க, உளுந்தங்களி காலையில் சாப்பிடுங்க. இப்படி காலை மதியம் மாலைன்னு பிரித்து பிரித்து அந்த அளவுகளை சரியாக சாப்பிட்டீங்கன்னா ஊட்டச்சத்தும் கிடைச்சிரும், நீங்கள் கேட்குற அந்த கேள்விக்கு திக்னஸும் கிடைச்சிரும். So now clear. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆரோக்கியமான முறையில் நான் உங்களோட நிறைய பகிர்ந்துட்டு இருக்கேன். புரிதலோடு, மனப்புரிதலோடு, அறிவுரை கலந்த ஹெல்த் கேர் மட்டும்னு மட்டும் புரிஞ்சுக்கோங்க. மட்டும் மட்டும்னு 2 வாட்டி சொல்லியிருக்கேன். ஒன்லி ஹெல்த் கேர். அதை தாண்டி நீங்க தப்பான தவறான எண்ணத்தில் புரிந்து கொண்டால் நான் பொறுப்பே அல்ல என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். நலன் கருதி மட்டுமே வீடியோஸ் கொடுக்கப்படுகின்றன. ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிறேன். Take care.